நாங்கள் கூனிப்பாளையம் பஞ்சாயத்து கிருஷ்ணாபுரம் கிராமத்திலேருந்து வரோம். நாங்கள் ஒட்டர் சமுதாய சேர்ந்த சேர்ந்த மக்கள். அந்த ஊரில் வந்து முப்பது வீடுங்க இருக்குது. அதில் பதினஞ்சு குடும்பம் எங்கள் குடும்பம் இருக்குது. போன தலைமுறையில் வந்து ஒரு சாவானாலும் எதுவானாலும் ஊருக்குள்ளே எடுத்துகிட்டு வர முடியாத நிலைமை இருந்தது. அதை வந்து ஒரு பட்டா லேண்டுக்காரர்கிட்ட கேட்டு அவங்க இடத்துல போயிட்டு இருந்தோம். இன்றைக்கி வந்து அவங்களுடைய ஒரு சொந்த காரணத்துக்காக அவங்க அதை பென்சிங் பண்ணிட்டாங்க. இன்றைக்கி நாங்கள் போகிறதுக்கு ஒரு ஒரு நல்லதுக்கு ஒரு எதுக்கு போகிறதுக்குமே வழி இல்லாமல் போயிடுச்சு. மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் வந்து எங்களுக்கு அந்த வழி பாதையை ஏற்படுத்தி தருமாறு கேட்டுக்கொள்கிறோம். இது வந்து முன்ன தலைமுறையில் வந்து ஒரு ஜாதி பேரை சொல்லி ஒரு சாவை ஊருள்ள எடுத்துகிட்டு போக முடியாமல் பண்ணிட்டு இருந்தாங்க. இன்றைக்கி எங்களுக்கான ஒரு வழி இல்லாமல் ப போனதால் இனிமேல் வரு வரப்போகிற காலத்தில் வந்து இந்த வழி ஏற்படுத்தி கொடுத்தா தான் நாங்கள் எங்கள் சாவையே எடுத்துகிட்டு போக முடியும். எங்கள் வாழ்வாதாரத்துக்கு போகிறதுக்கு வரத்துக்கு எல்லாத்துக்குமே இனிமேல் வழி அவங்க அரசாங்கம் ஏற்படுத்தி கொடுத்தா தான் நாங்கள் வெளியிலே வர முடியும். எங்கள் பதினஞ்சு குடும்பத்துக்கு இன்றைக்கி வரைக்கும் வழியே கிடையாது. ஒரு பட்டா இடத்துல வந்து நாங்கள் போயிட்டு இருந்தோம் இத்தனை இதனால் வரைக்கும். இன்றைக்கி வந்து அதுக்கான ஒரு இதுவும் இல்லை. இருந்த கொஞ்சம் இடத்தையும் அவங்க அடைச்சிட்டாங்க. இன்னைக்கு கிராமத்தை இருக்குது. அது அதில் வந்து எங்களுக்கு ஒரு வழி பாதை ஏற்படுத்தி கொடுத்தாலே போதும். நாங்கள் வந்து இன்னொருத்தர் பட்டா லேண்டில் கூட வழி கேட்கலையா. இருக்கிற அரசாங்க சொத்துல இன்னைக்கு வரைக்கும் அந்த இடத்துக்கு போகிறதுக்கான வழிபாதை கிடையாது. இன்னொருத்தர் இடத்துல வந்து போயிட்டு வந்துட்டு இருந்தோம். இன்னைக்கு அவங்களுடைய இடம்ன்றதுக்காக அவங்க பென்ஷன் போட்டாங்க. பென்ஷன் போட்டு இப்போ இன்னைக்கு போட்டுட்டு இருக்காங்க ஐயா. ஒரு பக்கம் ஒரு பக்கம் இன்னைக்கு போட்டுருக்காங்க, நேற்று ஒரு பக்கம் போட்டாங்க. இன்னைக்கு பென்ஷன் நடந்துட்டு இருக்கு. இந்த பென்ஷன் போட்டு முடிச்சிட்டாங்கன்னா எங்களுக்கான வழி இல்லையா. எங்கே இந்த இடத்துலேருந்து வெளியில், வீட்டிலேருந்து வெளியில் வரத்துக்கு ஒரு பாத்ரூம் போகிறதுக்கு கூட வழி இல்லையா. இன்னைக்கு அவங்க வீட்டில் போய் கேட்டையா, எங்களுடைய பட்டா லேண்டில் நாங்கள் விடுறதுக்கான அவசியம் இல்லை அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லிட்டாங்க. கிராமத்தும் இருக்குது. அந்த கிராமத்தில் எங்களுக்கு வழி விட்டாலே நாங்கள் பொது வழிக்கு வந்துடுவோம் ஐயா. எல்லா அதிகாரியும் இந்த ரெண்டு தலைமுறையாக எங்களுக்கு தெரிஞ்ச, நாங்கள் எனக்கு தெரிஞ்ச காலத்தில் இப்போ இருபது வருஷமாக போராட்டிட்டு இருக்கோம் ஐயா. இன்னைக்கு ஆனால் முதல் முறையாக ஆட்சித் தலைவர்கிட்ட இன்றைக்கி தான் வரோம். விஓ கிட்ட, ஒரு தலைவர்கிட்ட, ஒரு தாசில்தார்கிட்ட இந்த மாதிரி தான் போயிட்டு இருந்தோம். இன்றைக்கி தான் எங்கேயுமே வேலை ஆகலை. இன்னைக்கு அப்போனா கூட கொஞ்சம் வழி இருந்தது, போயிட்டு வந்துட்டு இருந்தோம். கொஞ்சம் பொறுமையாக இது பண்ணிட்டு இருந்தோம். இன்றைக்கி சுத்தமாகவே முடியாச்சு. இனிமேல் எங்களுக்கான எந்த ஒரு இதுவும் கிடையாது. இன்றைக்கி நாங்கள் வெளியில் வரதுக்கான வாய்ப்பே கிடையாது. இப்போ கூட நாங்கள் பட்டா இடத்துல கேட்கலையா. இருக்கிற கிராமத்தம் அரசாங்க சொத்துலேயே எங்களுக்கான ஒரு பத்தடி வழி கொடுத்துட்டா நாங்கள் சாவுக்கானாலும் எங்கள் வாழ்வாதாரத்தை மேம்படுத்திக்கிறதுக்கானாலும் அந்த வழியில் போவோம் ஐயா. கிராமத்தை வந்து சங்கரன்ற ஒரு ஒருத்தர் வீடு கட்டியிருக்காரு. அவருக்கு ஒன்றே முக்கால் சென்ட் கவர்மெண்ட்லேருந்து பட்டா கொடுத்துருக்காங்க. அந்த பக்கத்தில் இருக்கிறது அவர் இடம்ன்றதுக்காக இது மொத்தத்தையுமே பென்ஷன் போடுறாரு.